கண்டபடிக்கு உண்டை வாங்கி கேமரா முன்னாடி கண்டமாகி 1 கோடி பல்பு வாங்கின ரிலேஷன் இல்லாத பீஸுகளோட ரேண்டமான சம்பவங்களை தான் கோமாளித்தனமா ஒழப்பனவங்கள கூடி கொத்தா பொறுக்கி கலக்கி அடுக்கி வச்சிருக்கோம்.
மே எடிஷன். மே எடிஷன்.
ஒரு வாட்டி சொன்னா போதும். இந்த மாசத்துல இல்லாத வேலை பார்த்தவங்கள என்னன்னு கூட்டிட்டு போய் உள்ளார காட்டணுங்கிறதுனால இல்ல அண்ணனுக்கு
பாஸ் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் பாஸ், உங்க ரெண்டு பேர்கிட்டயும் கேக்குறேன், ஒழுங்கா கட்டியிருக்கான்னு பாத்தீங்கல்ல?
பாத்துருவோம். ஹெல்மெட் முறுக்கி காட்ட
ஃபயர் இல்லாம புகையாது.
ஐயோ பரதேசி, டைல்ஸ் தேஞ்சு போகும்னு தெரியாது.
6 அமர வெட்டலான்னு பார்த்தா
கேக்கு கிளம்பிருச்சு.
பிறகு வேற வேலை இல்ல. குட்டி போட்டவரை கட்டி போட முடியுமா?
ஃபர்ஸ்ட் பிடிக்க முடியாதுல்ல. முதுகுல குத்துனவன் யாரும் இல்ல.
ஜட்டி போட முடியாது.
அண்ணன் அவசர மெக்கானிக். தம்பி இன்ஜின்ல தான் வீல மாத்தினா சரியா இருப்ப. அங்க அதிரடியா ஒழப்பனதுல
என்ன வேற எழுப்பி விட்டுருச்சுங்க.
மஞ்ச பனியன்
பெரிய சனியன்.
அவரு போன்ல பவரே போவாது.
எவனுக்கு தேவை எலக்ட்ரிசிட்டி? சிக்னல் வர மாட்டேங்குது.
எப்ப என்ன பண்ணுவீங்க?
தக்காளி டவரை தூக்கி தலையில வைக்கிறேன்.
அது மேட்சோட முக்கியமான கோலு. சொல்லுங்க பெரியம்மா, சாப்பிட வந்துடுறேன்.
அது முக்கியமான காலு.
மரம் உளுந்து கிடக்கு, வழி அடைஞ்சு கிடக்கு. இன்னைக்கு போன மாதிரி தான் நினைக்கிறேன்.
மரம் கிடக்குதுங்க மச்சான். தேங்க்ஸுங்க மச்சான். அதுதான் அவுட் ஸ்டேஜிங் பெர்ஃபார்மன்ஸ்.
பிடிக்கவே முடியாது.
நான் ரொம்ப லக்கி, என் ஆளுக்கு முதுகு வரைக்கும் முடி.
திருப்பி காட்டுங்க.
தக்காளி மகராலையும் முடியும். வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்து சூஸ் பண்ணணும்.
தண்ணி பழத்தை தட்டி பார்த்து தான் சூஸ் பண்ணணும்.
கரெக்டா சூஸ் பண்ணிருக்கணும் கல்யாணத்துக்கு முன்னாடியே.
அண்ணன் எரிய கூட விசிற வந்தாரு.
தோழர் இடையில வந்தாரு.
ஓ பட்டுருச்சு. ஏ I am extremely sorry.
சுட்டுருச்சு.
சரியா போச்சு.
பொறுப்பா பாத்துக்குவீங்கன்னா உங்களை நம்பி விடுறது. எவன்டா குனியும் போது கம்பி விடுறது?
அக்கா கரெக்டா மேனேஜ் பண்ணாங்க.
இருமா ஒரு நிமிஷம் இரு இரு, பேபி ஆசைப்படுது இருமா, ஒரு நிமிஷம் தங்கம். பேபி நான் தான் பேபி, மனசாட்சி இல்ல.
ஆட்டையை போட்டவருக்கு ஆபத்து ஆப்போசிட்ல வர.
ஆத்தாடி. சார், நாயை பார்த்தெல்லாம் திருடங்க தான் ஓடுவாங்க. I am from good family you know.
அவங்க பிரதர்ஸ்.
பார்த்து போ படி சகோதரா, சொன்னபடி கேட்க மாட்டியா?
ஸ்டெப் பிரதர்ஸ்.
வீதியில போனதை அண்ணன் வம்பிழுத்தாரு. போட்டு பார்க்காம.
சரி வா. நான் ஜெயிச்சிட்டேனா?
ஆமா,
ஐ ஃபைட்டிங் ஈஸியா இருக்கிறது.
கஸ்டமர் கேர்னா அதுதான்.
என்னென்ன இது இம்பிட்டு சவப்பா இருக்கு? கலர் யூஸ் பண்றீங்களா?
கரண்டியே யூஸ் பண்ண மாட்டோம். கலரை பத்தி கவலைப்படாதீங்க சார்.
இல்ல சுத்தமா இருக்கணும்ல.
அண்ணன் போனை விட்டாரு. கொடுங்க ப்ரோ, ஒரு கால் பண்ணிட்டு தானே.
ஐயோ ஆட்டைய போட்டான், அசந்த நேரம் திருடிட்டு ஓட்டான்.
ஜன்னல் சீட்டையும் விட்டார்.
ஆண்டவா,
அங்க ராஜமாதா ரிலாக்ஸ் பண்ண
அதான் சொல்றேன்ல, என் கட்டளை சாசனம்.
வாயில சிமெண்ட் வச்சுதான் பூசணும்.
கம்மியான வேலையில ஏன் கடல் பயணம் கூட்டிட்டு போறாங்க?
அதான் கூட்டிட்டு போறாங்க.
சரி இப்படி வருவான் பிரதர், கொஞ்சம் ஒடிச்சு உள்ள வைங்க. அவர்தான் மாசு.
என் கண்ணை செஞ்சா ட்ரெயினே வழி விட்டு நவரும்.
அடிக்கிற காத்துல லுங்கி அவரும்.
அது ஒரு அருமையான நாள். பழைய காருங்க ஓட்டி காட்டுறாருங்க. மரியாதையே இல்லைங்க, சொல்லிட்டு போறதில்ல.
மறந்துருப்பாப்ல.
நான் கைகளை உயர்த்தும் பொழுது பிஜிஎம் வரணும். I am sorry பகவான், கையோட வந்துருச்சு. அது ட்விஸ்ட் இல்ல,
ட்ரூத்.
டீச்சர் பாக்குறதுக்குள்ள கட்டடிக்கணும். பொடி பொடி மேஸ்திரி பாக்குறதுக்குள்ள மொத்தமா அடுக்கணும்.
அண்ணனுக்கு அவ்வளோ பிரச்சனை.
ப்ரோ கால்ல இருந்து பசிக்குது, உங்க காலை மட்டும் கொடுத்தீங்கன்னா.
அதுக்கு முன்னாடி காதல் இல்லை இது காமம்.
யோ இறக்கி விடியா.
அங்க சண்டைக்கு இடையில கையை விட்டாங்க.
எது என்ன லவ் பண்றியா? தக்காளி சண்டை போட வந்துட்டாராம.
Udah majuin.
கட்டுனா என்னதான் கட்டுவியா கன்றாவிய.
தப்பிங்க தப்பா போச்சு.
அவரு காப்பாத்த தான் கை கொடுத்து நிக்கிறாரு. அவசர உதவி தேவையா?
அவங்களுக்கு தேவையில்லை.
அண்ணன் கருத்து சொல்ல வந்தாரு. கொடியோட கடிச்சாதான் ஃப்ரெஷ்ஷா.
சொல்லிட்டு போங்கண்ணே.
அண்ணன் குரங்கு கிட்ட காட்டினாரு. ஓ பழம் இருக்கா? பழசா இருக்கு. அங்க ஆடியன்ஸ் கேட்கறதான் செய்வாங்க. நிறுத்துங்க, பயமா இருக்கு. ஏன் நிறுத்துனீங்க? அது மல்யுத்த மேட்ச்.
மணிக்கணக்கில் போச்சு.
அண்ணன் கிரஷ தெரியாம போட்டோ எடுக்க அமைதியா யாருக்கும் தெரியாத. எங்க முதலாளி உங்களை போட்டோ எடுக்கல.
சரியா போச்சு.
தாய்லாந்து அழகா இருக்கும்.
தாய்லாந்து அப்படித்தான் இருக்கும்.
பரவாயில்ல, நல்ல அமைதியான இடம் தான்.
துப்பாக்கியிலையும் தப்பிக்க முடியும்.
அறுத்த விடுவேன், அசையாம இருந்துரு.
பெரிய வெண்ண
போய் எடுறாத. அவரு புயல் அடிச்சாலே பொத்தின்னு தூங்குவாரு.
ஹே பிரபு, வெள்ளம் வந்துருச்சு வீட்டுக்குள்ள. அப்புறமா வர சொல்றா, தூங்கும் போது என்ன அவசரம்?
சேர மிதிக்காம போகணும்ல.
வந்து ஜம்பு
சேர மிதிக்கல.
அண்ணன் கையில கிட்டார் எடுத்துட்டாரு. இனிதான் அதிரடியே இருக்கு.
அமைதியா இருக்கு.
அதுதான் ஹோம் டெலிவரி.
Home delivery.
ஐயாவோட ஆசை பழசு. இவ்வளோ நாள் உழைச்சாச்சு, இனிமே உல்லாசமா.
ஊஞ்சல் அதை விட பழசு.
அண்ணன் கூந்தல் ஆட்ட சீவக்காய போட்டா நல்லா சிலுப்ப முடியுமாமே. சும்மா சில்லு சில்லுன்னு. சிக்கு உழுகாம இருக்க சிக்கு ஷாம்பு போடலாமா சிலுக்கு ஷாம்பு போடலாமா சொல்லு. ஆட்டுனாலே முடி முன்னாடி உழுது.
புடுங்கி எடுத்துட்டா பிரச்சனையே வராது. போடாங்கிட்டு
வரிசையில போறதுக்கும் விஷயம் இருக்குல்ல.
இருக்கணுங்க, குறுக்க போறாம.
சொன்னாம்ல,
அண்ணங்கிட்ட நேர்மை தான்.
பாத்துக்கங்க, பொய் சொல்லி விற்கணும்னு அவசியமே இல்லை. சத்தியமே பண்ணுவேன் எங்க அப்பத்தா மேல. உடையவே உடையாது, ஏறி நிக்கலாம் மேல.
நேரமா தான்.
புரிஞ்சுக்கங்க, எங்க அப்பத்தா உயிரோட இல்ல.
ஆக்சுவலா இந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க.
நான் தான் இன்னும் லைசன்ஸ் எடுக்கலையே.
அண்ணன் ரெக்கார்டை உடைக்கிற முயற்சி.
உடச்சிட்டாரு.
மவனே, உன்னை இனிமே அடிக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். என் லேப்டாப் எங்கன்னு பாத்தியாப்பா? கல்யாணம்னா கொண்டாட்டமே.
கொத்து பரோட்டா. அண்ணனுக்கு பயணத்துல தூங்கியே பழக்கம். பிரதர் வந்துருங்க. வந்துட்டமா. அண்ணன் வலது காலை வச்சு ஏறுறவர் இல்ல.
வளர்த்த மாலை வச்சு ஏறுவோம்ல.
ஐகானிக் சீனுன்னா அப்படித்தான். இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோ என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க. வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you.